அதிக மதிப்பெண் பெற்ற 10, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கும் விழாவை இரு கட்டங்களாக நடத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay திட்டமிட்டுள்ளார். நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து செயல்பட்டு வரும் vijay சமீபத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சமூக வலைதள பக்கத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதோடு அவர்களை விரைவில் சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பே கடந்த ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை நேரில் சந்தித்து ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கியிருந்தார். ஒரே நாளில் விருது நிகழ்ச்சி நடத்தியதால் கடும் கூட்டம் ஏற்பட்டதோடு இரவு வரை நிகழ்ச்சி தொடர்ந்தது. இதனால் மிகவும் சோர்ந்து போனார் vijay. மேலும் மாணவர்களும் காலை முதல் இரவு வரை காத்திருந்தனர். இந்த நிலையில் அரசியல் கட்சி தொடங்கிய பின்பு முதல் முறையாக மாணவ மாணவிகளை vijay சந்திக்க உள்ளார். இந்த முறையும் சட்டமன்ற தொகுதி வாரியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து உதவித்தொகை வழங்க இருக்கிறார். மேலும் அந்த மாணவர்களோடு பெற்றோர் இல்லாமல் படித்து நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்ற மாணவர்களையும் இணைத்து உதவித்தொகை வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக வரும் 28ஆம் தேதி திருவான்மியூரில் மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற உள்ளது. அதில் கோவை, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 21 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை vijay வழங்க இருக்கிறார். இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் 3ஆம் தேதி சென்னை, தஞ்சாவூர், திருச்சி உள்ளிட்ட 19 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை vijay வழங்க இருக்கிறார். இதனை பெற்றோர்கள் முன்னிலையில் vijay மாணவர்களுக்கு வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். கடந்த ஆண்டு மாணவர்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருந்ததால் இந்த ஆண்டு 2 கட்டங்களாக மாணவர்களை vijay சந்தித்து பரிசுகளை வழங்க இருக்கிறார்.